வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டதை தொடர்ந்து திமுக கட்சியினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இனி விரிவான செய்திகள். தமிழக மின்சாரம் மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக செயலாற்றியவர் கரூர் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற செந்தில் பாலாஜி. இவர் கடந்த 2011 முதல் 16 வரை அதிமுக ஆட்சியில் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சராக பணியாற்றியுள்ளார். அவரது பணிக்காலத்தின் போது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்று மோசடி செய்ததாக வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அமலாக்கத்துறை இந்த வழக்கில் சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக மேற்கொண்ட விசாரணையில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அவரை கைது செய்தது. தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டது. நீதிமன்ற காவலில் இருந்த செந்தில் பாலாஜி பலமுறை ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்தில் முறையிட்ட போதும் நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்க மறுத்தது. இந்நிலையில் இந்த வழக்கில் இன்று அவருக்கு உச்சநீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கியது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள திமுகவினர் ஆங்காங்கே பட்டாசுகளை வெடித்து கொண்டாடி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக அவர் போட்டியிட்டு வென்ற கரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா பகுதியில் திடீரென ஒன்று கூடிய திமுக கட்சி நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள், செந்தில் பாலாஜியின் விசுவாசிகள், ஆதரவாளர்கள், மகளிர் அணியினர் என ஏராளமானோர் பட்டாசுகளை வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இதனால் பேருந்து நிலைய ரவுண்டானா பகுதியில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் கரூர் முரளி தெரிவிக்கும் போது,
எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒன்றரை வருட காலமாக எங்களுடைய அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை சிறையிலே அடைத்து சித்திரவதை செய்த கொடுமைகளுக்கெல்லாம் இன்று முடிவு கிடைத்திருக்கிறது. இன்று ஜாமீன் கிடைத்திருக்கிறது. இதோ பாருங்கள், நாட்டினுடைய ஆளுகின்ற தரப்பு அடக்குமுறை செய்தாலும் இந்தியாவில் இன்னும் ஜனநாயகம் இருக்குது என்பதை நீதிமன்றம் நிரூபித்திருக்கிறது. எங்கள் தலைவர் கலைஞர் அவர்களுடைய பாணியிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அறம் வென்றிருக்கிறது, அநீதி வீழ்ந்திருக்கிறது. செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் கிடைத்திருப்பது பெரிய மகிழ்ச்சி. எங்கள் கரூரிலே தீபாவளியை கொண்டாடுவதைப் போல நாங்களெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய செந்தில் பாலாஜியுடைய திருமுகத்தை காண்பதற்கு எல்லோரும் சென்னை நோக்கி செல்வதற்கு காத்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.